அனைவருக்கும் வணக்கம். நீருணவு முறை உணவில்லாமல் வாழும் கலை பல ஆண்டுகளாக சொல்லிக் கொடுத்து வருகிறேன். சத்தான உணவு முறை எது என்று இதுவரைக்கும் யாரும் விளக்கம் சொன்னது கிடையாது. சத்தான உணவை சாப்பிடுனா அதுக்கான தரம் ஏதாவது இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது மனம் உள்ள பூந்துக்கும். சத்தான உணவுங்கிறப்ப மனம் உள்ள பூந்துக்கும். ம- மனம் விரும்புகின்ற உணவு சத்தானதா, அல்லது பசிக்கு எது உணவு, அல்லது ருசிக்கு எது உணவு, அல்லது பகுத்தறிவுக்கான உணவு எது? பசிக்கான உணவு எது? ருசிக்கான உணவு எது? அறிவுக்கான உணவு உணவு எது? மனதிற்கான உணவு எது? உடலால் மேம்படுத்தக்கூடிய உணவு எது? மனதால் மேம்படுத்தக்கூடிய உணவு எது? பிறகு ஆன்மா என்று சொல்லக்கூடிய அகமா, வெட்டவெளி அல்லது உள்ளே இருக்கிற அகவெளி, இந்த இதற்கான உணவு என்ன? இதையெல்லாம் யோசிக்காமல் சத்தான உணவை சாப்பிடு சொல்ல ஒரு நாள் சத்தான உணவை எதை சொல்கிறீர்கள்? ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணி சத்தான உணவு சாப்பிட்றதா? இல்லை வெளிநாட்டுக்காரனுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது டாலருங்கிறான். ஐம்பது டாலர்னு கிட்டத்தட்ட நம்ம நாட்டுக்கு ஐயாயிரங்கிறான். ஒரு நாளைக்கு ஐ ஐம்பது டாலர் செலவு பண்ணி சாப்பிடக்கூடிய உணவா? இல்ல நம்ம நாட்டு கணக்கின்படி ஆயிரம் ரூபா செலவு செய்து தினமும் நொறுங்க, காலையில் நொறுங்க சாப்பிடுவது, மதியம் நொறுங்க சாப்பிடுவது, இரவு நொறுங்க சாப்பிடுவது, இடையில் ஒரு நாலஞ்சு தடவை சாப்பிடுவது, இதெல்லாம் நொறுங்க சாப்பிட வேண்டும். இதெல்லாம் தின்றால்தான் ஆரோக்கியம் வரும் என்று எங்கேயும் நிரூபிக்கப்படவில்லை. ஆகினால்தான் உணவை பற்றி பேசுகின்றவர்களை நாம் என்ன சொல்வது? அறியாமல் பேசுகிறார்களா என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு பரிணாம எச்சம் தெரியவில்லை. அதனால இந்த தமிழருடைய நாகரிகத்தை அவங்களை அறிய மறந்த காரணத்தினால் வெள்ளைக்காரர்கள் சொல்வதை வேத வாக்காக நினைத்துக் கொண்டு தன் உடம்பை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உணவுக்காக, நான் மனதிற்காக சாப்பிடுகின்றேன் சாப்பிடுகிறேன், வாய் ருசிக்காக சாப்பிடுகிறேன், ஆடம்பரத்துக்காக சாப்பிடுகிறேன்னு சொன்னால் அது சரி. ஆனால் நீங்கள் ஆஹ், வாய் ருசிக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் ஆடம்பரமான இடத்தில் சாப்பிடுவதனால் அது உங்களுக்கு ஆரோக்கியம் தந்து விடுமா? இது இப்படியெல்லாம் கேள்வி வரும். அப்படி என்றால் உடம்பு தனக்கான த- தன்- தன்னைத்தானே குணமாக்கிக் கொள்கிறதே. ஒரு சிறு நோய் வந்தால் குணமாக்கி குணமாக்கிக் கொள்கிறது. காயம் என்றால் குணமாக்கிக் கொள்கிறது. உள்ளே காயம் என்றால் அது குணமாக்கிக் கொள்கிறது. வெளியே காயம் என்றால் அது குணமாக்கிக் கொள்கிறது. இதெல்லாம் தானாகவே குண தானாகவே இனப்பெருக்கம் செய்கிறது. தானாகவே அஹ், இனப்பெருக்கத்திற்கான சக்தியை உண்டாக்குகிறது. சுவாசத்தை நடந்து கொண்டிருக்கிறது, இதயம் நடந்து கொண்டிருக்கிறது, உள்ளே இருக்கிற நூற்றுக்கணக்கான உறுப்புகள் தானாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. இது எங்கே வந்தது இந்த இடத்தில்? இது ஒன்றும் சாதாரண கரி என்ஜின் கிடையாது. செயற்கையான கரி என்ஜினுக்கு அந்த எண்ணெய் போட்டால் தான் போகும். ஆனால் இது அப்படி அல்ல, காற்றிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது, நீரில் வாழ்ந்து. எப்பொழுது இது கெடும் என்று சொன்னால், உள்ளுறுப்புகள் கெட்டு போகின்ற பொழுது இது இயக்கத்தை நிறுத்தி விடுகிறது. உள்ளுறுப்பு கெட்டு போகின்ற பொழுது இயக்கத்தை நிறுத்தி விடுகிறது. சரி, அப்படி என்றால் இந்த உயிர் எப்படி இயங்கும்? சரி, அந்த உயிர் எப்படி தக்க வைத்துக் கொள்வது? இதுக்கான அடிப்படை பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துல பத்தொன்பதாம் பக்கத்துல தமிழாக்கம் வாழ்க்கையின் தத்துவம், சி எஸ் பிள்ளை என்கின்ற ஒரு கட்டுரையாளர், ஒரு அறிவியல் உடலை பற்றி மனதை பற்றி பேசுகின்ற அற்புதமான ஒரு கட்டுரை, ஆங்கிலத்தில் குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்கிற நூல் தலைப்பில் இருக்கு. வெங்கடேசன் இதில் வந்து எடுத்து கொடுத்திருக்காரு. இந்த புத்தகத்துல பக்கம் நூத்தி நாற்பத்தி மூணாம் பக்கம், இந்த புத்தகத்துல நூத்தி நாற்பத்தி மூணாம் பக்கத்துல இதை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கான உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடல்நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே தான் இங்கதான் வருது, நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் தடுக்காமல் இருக்க வேண்டும். உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நம் உடல் நமது சொந்த டாக்டராக இருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இன்னொருக்கா சொல்றேன், உயிர் என்பது ஒரு சக்தி, உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. அப்ப உடல் என்பது ஒரு சக்தி, இந்த உடலானது உடலான சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. அப்ப தாங்குகின்ற சக்தி எது? உணவை, உணவு தான் இந்த உயிரை உள்ளே தக்க வைக்கிறதா என்றால் அதான் இல்லை. உணவு என்பது மனம் விரும்புவது, அது வேற, அது வேற. அப்ப உணவை
ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ்ந்து நாம் முன்னேறிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். ஆக உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது பண்டைய காலத்தில் இருந்த ஒரு பழக்க வழக்கம்தான். ஆக உடம்பை சுத்தம் செய்வோம், நோய் இல்லாமல் வாழ்வோம். உடம்பை சுத்தம் செய்வோம், நோய் இல்லாமல் வாழ்வோம்.
அது எப்படி நோயெல்லாம் வாழ்றது? காலை முதல் மாலை வரை காலை முதல் மாலை வரை உணவை அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு உணவு எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு முறையான மருத்துவ ஆய்வு செஞ்சுக்கோங்க. ஒரு தடவை மருத்துவ ஆய்வு செய்யணுமா எவ்வளோ செலவுன்னு பாருங்க. தனியார் மையத்தில் போனீங்கன்னா ஐயாயிரம் செலவாங்க, அரசாங்கத்தில் போனால் ரெண்டாயிரம் செலவாகும். இந்த மாதிரி ஆறு ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. மாதம் மாதம் ஆறு ஆய்வறிக்கை எடுங்க. முழுமையாக கம்ப்ளீட் ரிப்போர்ட் எடுத்தாலும் சரியே, இல்லை குறிப்பிட்ட ஒரு ரிப்போர்ட் எடுத்தாலும் சரி, அதெல்லாம் உங்கள் சௌகரியம். அதெல்லாம் வசதி இருந்தால் நிறையா வசதி நிறையா இருந்ததுன்னா நீங்கள் ஆறு ரிப்போர்ட் எடுங்க. வசதி குறைவாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் ரிப்போர்ட் எடுங்க. மொத்தத்தில் ஒரு நாலு ரிப்போர்ட்டாவது இருக்கணும். அது வந்து உடல் கரைஞ்சி வந்து சுத்தமாகும். புரியுதா? அதனால நோயற்ற வாழ்வு வாழணும்னா இதுதான். அப்போ மருத்துவ ஆய்வறிக்கை செஞ்சுட்டு வந்துடுங்க. இந்த கம்ப்ளீட் ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு தொடங்குங்க. அப்புறம் ஒரு எடைக்கருவி வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் சுத்தமான தண்ணீர் வாங்கி வச்சு, சுத்தமான தண்ணீர், ஆற்று தண்ணீர் இருக்கலாம், ஆர்ஓ வாட்டராக இருக்கலாம். அப்புறம் ஒரு குறிப்பேடு, ஆறு மாதத்துக்கான குறிப்பேடு இருக்கலாம். அதற்கப்புறம் எடைக்கருவி கட்டாயம் இருக்கணும். இதில் இருந்துட்டு நீங்கள் தொடங்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே ஆறு மாதத்துக்குள் எடை எடை வந்து நியூட்ரல் ஆயிடும். இந்த எடை வந்து நியூட்ரல் பண்ணுறதான் பெரிய விஷயமே. அது வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த உணவு பழக்கத்தை தள்ளி வச்சிருங்க, ருசியை தள்ளி வைங்க, அறிவை பயன்படுத்துங்க, தண்ணீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை நீங்கள் காய்கறி சாப்பிடுங்க. அதனால யாரு சொன்னாலும் உணவை ஏற்றுக்கொள்ளாதீங்க. எல்லாமே தவறாக சொல்லிட்டான். வெள்ளைக்காரன் எடுத்த தவறு எதிர்க்க துணியணும். வெள்ளைக்காரன் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிட்டான். நானூறு ஆண்டுகளாக ஆண்டதாக சொல்றாங்க. அவங்ககிட்ட இருந்து பெற்றதை காட்டிலும் வெள்ளைக்காரங்களுடைய கொடுமை சகிக்க முடியாத கொடுமை. அவன் பண்ண அட்டகாசங்கள் சாதாரணமல்ல. எந்தெந்த நாட்டில் வெள்ளைக்காரன் போனானோ அந்த நாடெல்லாம் குட்டிச்சவராக மாறிவிட்டது. நாமும் என்ன பண்ணிட்டான், பல்வேறு மயக்கத்துக்கு ஆளாயிட்டான். ஆசிரியர் என்பவன் யாருன்னு தெரியாம போச்சு. பொய் சொல்றவன், கீழோர் மேலோரும் பார்க்கிறவன், ஒரு மனிதனை மனிதனை மதிக்காதவன், இவனால் ஆசிரியர் சொல்ல முடியாது. ஒரு மா ஒரு மாணவனுக்கு இறங்கி வந்து சொல்லித்த தகுதி வாய்ந்த மாணவன், கற்றுக்கொள்ளுகின்ற திறமையான மாணவன், அவன் கற்றுக்கொள்ளுகின்றவருக்கு கூலி வைத்திருக்கின்ற மாணவன், அவனுக்காக உதவி செய்கின்ற மாணவன், இப்படிலாம் இருக்கு இல்லையா? ஒரு மாணவனுக்கு முதல்ல தகுதி வேணும். அவன் போய் கேட்கணும், ஐயா எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கணும். உள்ளுணர்வா கேட்கணும், இயற்கையை பற்றி கேட்கணும். ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கணும். ஒரு சிந்திக்கணும். ஆறு வயசு ஏழு வயசு ஆனால் சிந்திக்கணும். பத்து பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
இன்னைக்கு இந்த செய்முறை கல்வி அழிஞ்சு போச்சு. குருகுல கல்வி என்பது அது வந்து சாதி மதம் பார்த்து சொல்வது அல்ல. குருகுல என்பது செய்முறை கல்வி. அறுபத்தி நாலு கலைகளும் செய்முறை, அட்டாங்க யோகம் செய்முறை, அட்டமாச சித்து செய்முறை. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய மனித நாகரிகமான தமிழர் நாகரிகத்தின் ஒரு பகுதி தான் சித்தர் நாகரிகம். தமிழர் நாகரிகம் அதுல தான் மதம் கிடையாது, சாதி கிடையாது, மொழி பேதம் கிடையாது. தமிழ் மொழியில தான் மனிதனை மேம்படுத்துகின்ற சிந்தனை இருக்கிறது. தமிழ் மொழிதான் உயிர்கள் அனைத்தையும் நேசிக்கிறது. சித்தர் பெருமக்கள் அத்தனை பேரும் நேசித்தார்கள். நாம் பிரிவினைகளை மறந்துவிட்டு நல்ல மனிதராக இணைவோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். வீதி குடிமகனாக இருப்போம், தமிழ்நாட்டு குடிமகனாக இருப்போம், இந்திய குடிமகனாக இருப்போம், உலக குடிமகனாக இருப்போம். கடைசியில் விண்வெளி குடி குடிமகனாக இருக்க வேண்டும். விண்வெளி குடிமகனாக இருப்பதற்கு நாம் நீருணவு முறை கற்றாக வேண்டும். நன்றி, வணக்கம்.